ஆற்றுப்படை. ஆற்றுப்படை என்பது வழிகாட்டுதல் அல்லது வழிப்படுத்துதல் என்று பொருள்படும். இது சங்க இலக்கியத்தில் ஒரு முக்கிய இலக்கிய வகை. விரலியர், பாணர், கூத்தர், பொருணர் என்போர் தமது வறுமையைப் போக்க வள்ளல்களிடம் சென்று பொருள் பெறுவது அக்கால வழக்கம். அவ்வாறு பரிசு பெற்றுச் செல்லும் மேற்கூறிய நால்வகைப் பிரிவினருள் ஒருவன் பரிசு பெறச் செல்லும் இன்னொருவனை வழிப்படுத்தும் முறையில் அமைவதே ஆற்றுப்படை ஆகும். ஆற்றுப்படைப் பாடல்கள். பாணாற்றுப்படை, புலவராற்றுப்படை, விரலியாற்றுப்படை. சங்ககால எட்டுத்தொகை நூல்களில் ஆற்றுப்படைப் பாடல்கள் உள்ளன. சங்கநூல் பத்துப்பாட்டில் ஐந்து பாட்டுகள் ஆற்றுப்படை நூல்கள். திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம்.